தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் 11வது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
கன்னிராசி அன்பர்களுக்கு உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலான கஷ்டங்கள் விலகும். அதற்கான ஒட்டுமொத்த பலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மாதம் முழுவதும் உண்டாக்கப் போகிற கிரகம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் தான். 7இல் ராகு, ஜென்மத்தில் கேது, 8இல் குரு பகவான் என்ற அமைப்பால் அலைக்கழிக்கப்பட்டுதான் வருகிறீர்கள். மாதம் தொடங்கி 9வது தினத்தில் செவ்வாய் கிரகத்தால் அதிர்ஷ்ட உயர்வு ஒன்று உண்டு. சூரியன் சனி சேர்க்கையால் 6இல் நிற்பது மாற்றங்களை வழங்கும். ராசிநாதன் புதன், யோகாதிபதியான சுக்கிரன் கிரகங்களால் உங்களது விருப்பங்களை முயற்சிகளை பலிதமாக்கும். ஆரோக்கியம் தொந்தரவு தராமல் நகரும். அன்றாட வருமானம் உயரும். சேமிப்பு அதிகரிக்கும். அனாவசிய செலவுகள் ஜென்ம கேதுவால் மனதில் பலம் குறைகிற மாதிரியும் தைரியம் இல்லாதது மாதிரியும் தொடரலாம். ஆனாலும் 6ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் புதிய துணிச்சலை வரவழைப்பார். குடும்பம் மேன்மையுடன் நகரும். இல்லத்திற்குள் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். உத்தியோகம், பணி, பதவி விஷயத்தில் தொடர்கின்ற தொந்தரவுகள் மூணாவது வார ஆரம்பத்தில் முடிவுக்கு வரும். தொழில் வியாபார புதிய முதலீடு பட்ஜெட் விஷயங்கள் திட்டமிட்டபடி கை கொடுக்கும். புதிய கடன்பட வேண்டிய அவசியத்தை ராகு கிரகம் ஏற்படுத்தினாலும் அதனை தீர்ப்பதற்கு வழிவகை ஏற்படும். தொழில் வியாபார முதலீடு நிர்வாக உயர்வுகள் அதிகரிக்கும். உபரி லாபங்களும் உண்டு. அஸ்தம் நட்சத்திர இளம் இருபாலருக்கும் திருமணம் கைகூடும். புத்திர பாக்கிய கவலையில் உள்ள உத்திர நட்சத்திர இளம் தம்பதியினருக்கு இனிமை செய்தி வந்து சேரும். இம்மாத சனி புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மற்றும் 5, 7, 17, 22வது தினங்களிலும் திடீர் நன்மைகளும் எதிர்பாராத பண வரவுகளும் காரிய வெற்றிகளும் உயர்தர பொருள் சேர்க்கையும் சொத்து வாங்குகிற அனுகூலமும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் புதிய வசதிகள் அதிகரித்து நன்மைகள் காத்துள்ளன. உங்களது இலக்கை நோக்கி மட்டும் பயணிப்பீர்கள். புதிய நிலபுலன் வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் தானாகவே அமையும். வியாபாரிகளுக்கு பல மாதங்களாக மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீரும். உற்பத்தியை அதிகரிப்பதற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக உள்ளன. நிதி நிறுவனங்களின் உதவி எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு வியாபாரத்தில் சென்ற மாதம் ஏற்பட்ட சில கடுமையான பிரச்சனைகள் இப்போது நல்லபடியாக தீரும். குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு மிகவும் நல்ல காலம் பிறந்துள்ளது. மாணவர்களுக்கு படிப்பில் மிக சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். பலருக்கு வெளிநாடு சென்று உயர்கல்வி பெறுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளன. அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். விரைவில் உடல் உபாதைகள் நீங்கும். விவசாயிகளுக்கு கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். விளைச்சலுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய கடைகளை திறப்பதற்கு உதவிகரமாக அமைந்துள்ளன கிரக நிலைகள். அரசாங்க நிதி உதவி எளிதில் கிடைக்கும். பரிகாரம்: திருக்கடையூர் ஸ்ரீ கால சம்சார மூர்த்தியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடவும்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது 6 வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த 5 வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் 6 வாரமும் வாரம் ஒரு நாள் என்று 6 தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் 6 அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதிமூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து 6 முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து 6 தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி 6 வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து 6 முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் வர வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் 6 வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் 5 வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் 2 தேங்காய், 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை 1 மற்றும் 2 எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். 6வது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு 5 வாரம் செய்துவிட்டு 6வது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து 6 அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள 2 முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.